நாமத்தில் உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். இந்த வேளையில் நம்மளுக்கு கொடுக்கப்பட்ட வார்த்தை உபாகமம் அஞ்சு ஆறு. உன்னை அடிமைத்தன வீடாகிய எகிப்து தேசத்தில் புறப்பட பண்ணின உன் தேவனாகிய கர்த்தர் நானே. உன்னை அடிமைத்தன வீடாகிய எகிப்து தேசத்தில் புறப்பட பண்ணின கர் உன் தேவனாகிய கர்த்தர் நானே. இஸ்ரவேல் ஜனங்களை மீட்டெடுத்தார் எகிப்திலிருந்து. யாத்திராகமம் அஞ்சின்படி பார்வோன் அவன் சேனையும் ஜனங்களை கசப்பாக்கினார், ஜீவனை கசப்பாக்கினாங்க, செங்கலை அறுக்க வைத்தாருங்க. சாத்தான் அவன் சேனையும் செங்கல் அறுக்கிறதே வேலை. செங்கலை அறுத்து பண்டக சாலையை கட்டினான், களஞ்சியத்தை கட்டினான். சாத்தான் உலக இச்சையை காட்டுறான், பாவத்தை செய்ய வைக்கிறான். நிர்வாணம் ஆகாதபடி நிற்கணும், நிர்வாணம் ஆகாதபடி நிற்கணும். மத்தேயு இருபத்தி மூணு படி பிதாக்களோட அக்கிரம அளவை நிரப்புவீங்களோ, எரிநரகத்தை எப்படி தப்பித்துக் கொள்வீர்கள் கேட்குறாரு. காக்காவை பாருங்க, புத்தி உள்ள காக்கா, அது விதை விதைக்காது, வீணாக விதை விதைக்காது, பாவத்தை அறுக்காது, அதுக்கு களஞ்சியம் இல்லை, பண்டகசாலையும் இல்லை. ஆனால் மனுஷனுக்கு பண்டகசாலை, எரிநரகம், களஞ்சியம், பாதாளம் இருக்கு. சாத்தானுடைய ஒளியத்துற வேலை என்ன? செங்கலை அறுக்கிற வேலை, கனியற்ற உறவை செய்ய வைக்கிற வேலை, நிறுவனம் ஆக்கிற வேலை. நம் முன்னோர்கள் சித்தர்கள் சொல்லியிருக்காங்க, அம்மையப்பன் தான் உலகம், உலகம் தான் அம்மையப்பன். இந்த வேதத்தில் தான் எல்லாம் இருக்கு. நன்மை தீமை நான் உங்கள் கண் முன்னாடி வைத்திருக்கிறாரு பிதாவானவர். நல்ல குமாரனே கெட்ட குமாரனே வைத்திருக்கிறாரு. நன்மை தீமை. சாத்தான உங்க முன்னாடி தான் வைத்திருக்காரு. நாகம் ரெண்டு ஒன்றின்படி, வெளிப்படுத்தல் பன்னெண்டு படி உங்க முன்பாடி நிற்பான். நீதிமன்றம் ஒன்றுபடி உங்கள் பொக்கிஷத்தை திருட, உங்க பொக்கிஷம் உங்க கையாலே பாவம் செய்ய வைக்கிறான், கண்களை திறந்தே பாவம் செய்ய வைக்கிறான். உங்க பொக்கிஷத்தை திருட ஒரே பைய ஆக்குறான், உங்களை ஒரே பைய ஆக்குறான். எச்சரிக்கையா இருக்கணும் சாத்தானுக்கு எச்சரிக்கை. அவன் பழம் திங்கிறவ, கொழுக்கட்டை திங்கிறவ, மண்ணை திங்கிறவ. யோபு நாலில் பார்த்தீங்கன்னா அவன் முச்செடியிலேருந்து உங்கள் விளைச்சல திங்கிறவ. உங்கள் புருஷ ரத்தத்தில் உயிர் இருக்கு, உயிர் இருக்கு. அது விலையேற பெற்ற பொக்கிஷ. நீதிபதி ஒன்றின்படி பொக்கிஷம் பழமையாக போகாத பணப்பை கள்ளத்தராசு கத்தருக்கு அருவருப்பானது. காக்கா பார்த்தீங்களா, வருஷத்துக்கு ஒரு வாட்டி தான் இணை சேரும். அது கொ முட்டையிட்டு குஞ்சு பொரிச்சு அது கணக்கு வச்சிருக்கு. மாடு கழுதை அது விதை விதைச்சி அது பிள்ளைக்கு கணக்கு வச்சிருக்குது. ஆனால் மனுஷனுங்களோ கணக்கு கேட்பாரு. எல்லாத்துக்கும் ஞாபக புஸ்தகத்தில் எழுதியிருக்கோம். உங்கள் ஆட்டுக்கடை எரேமியா பதிமூணு படி உங்கள் ஆட்டுக்கடைக்கு கணக்கு கேட்பாரு. கணவன் மனைவிக்கு கொடுக்கப்பட்ட பை, அதில் கற்கள் குறையாமல் இருக்கணும். விதை கணக்கு கரெக்டாக இருக்கணும். ஏ எரேமியா பன்னெண்டு படி கோதுமை வீணடிச்சிங்கன்னா முள்ளுகளை அறுப்பீங்க. கோதுமை படுக்கையில் விதைச்சிங்கன்னா முள்ளுகளை அறுப்பீங்க. கனியற்ற ஒரு கடிந்து கொள்ளணும். ஓசியா பதினாலு படி வார்த்தை கொண்டு மனமாறணும். குதிரை மேலே ஏற மாட்டோம், குதிரை சவாரி செய்ய மாட்டோம்னு ஒப்பு கொடுக்கணும். இஸ்ரவேல் ஜனங்களை ஒப்பு கொடுத்தது போல ஒப்பு கொடுக்கணும். வார்த்தை கொண்டு மனம் மாறணும், மனம் மாறணும். அப்பொழுது நம்ம சீர்கெட்ட குணமாக்கி நம்மளுக்கு பனையை போல இருப்பார் கர்த்தராகிய இயேசு. அவர் பிதாவின் நேச குமாரன். அவர் அவருக்கு சுடாபல தான் பிடிக்கும். நம்ம எச்சரிக்கையாக இருக்கணும். எகிப்து உலகம், எகி பார்வோன் உலகம், அதே பாபிலோன் அது ஒரு உலகம். ஆனால் சித்தர்கள், நம்ம சித்தர்கள் அம்மையப்பன் தான் உலகம், அம்மையப்பன் தான் உலகம். கணவன் மனைவி நிர்வாணம் ஆகாதபடிக்கு பரிசுத்தமாக இருக்கணும். நிர்வாணம் ஆகினதுக்கே பிதாவான் அவர் ஏதேன் தோட்டத்தை பறித்து கொண்டார். ஏதேன் தோட்டத்தை விரட்டி அடித்துட்டார் ஆதாம் ஏவாளையும். நிர்வாணம் ஆகாதபடிக்கு தாங்க உங்களை வஸ்திரத்தை பாதுகாத்து கொள்ளுங்க, உங்கள் விளைச்சலை பாதுகாத்து கொள்ளுங்க. நீதிமொழி ஒன்றின்படி அது பொக்கிஷம். யோபு அஞ்சின்படி அது உங்கள் விளைச்சல். உங்கள் ரத்தத்தில் உயிர் இருக்குது, விதை இருக்குது, அதை கணக்கு ஒப்பிக்கணும். ஆமோஸ் அஞ்சின்படி நியாயத்தை எட்டியாக மாற்றி நீதியை கீழே சிந்துகிறவர்களே மனம் மாறுங்க, பரிசுத்தமாக இருங்க. அதுதான் நீதி, அதுதான் உங்களுக்கு ஜட்ஜ்மெண்ட்டு. அதுக்கு தான் நம்மளை பாவத்திலேருந்து வெளியே வாழ்றார். மனவாள் தான் அறைய விட்டு மனவாட்டி தான் மறைய விட்டு வெளியே வந்துடணும். பரிசுத்தமாக நிற்கணும். பிதாக்களோட அக்கறை அளவை நிரப்பாதீங்க. எரிநகத்தை எப்படி தப்பித்துக் கொள்வீன்னு குமாரன் கேட்குறார். மத்தேயு இருபத்தி மூணு. அக்கிரம அளவை நிரப்பாதீங்க, கனியற்ற உறவு செய்யாதீங்க, படுக்கையில் சாரத்தை இழக்காதீங்க, பரிசுத்தமாக இருங்க. கர்த்தர் வருகை மட்டும் உங்கள் விளைச்சலை பாதுகாத்து கொள்ளுங்க. உங்கள் சரீர விளைச்சலை பாதுகாத்து கொள்ளுங்க. கள்ளத்தராசு கர்த்தருக்கு அருவ பண்ண அருவருப்பானது. கணவன் மனைவிக்கு கொடுக்கிற பை விதையை பாதுகாத்து கொள்ளுங்க. அதுதான் நீதி, அதுதான் ஜட்ஜ்மெண்ட்டு. ஹல்லேலூயா. கர்த்தர் உங்களோடு இருப்பாராக. ஆமேன். நம்ம ஜெபிப்போம். இந்த அருமையான தகப்பன், இந்த அருமையான வேலையிலே உம்மை துதிக்கிற, சோதரிக்கிற, போற்றுகிற ராஜா. அடிமைத்தனை வீ வீடாக்கி எகிப்திலிருந்து மீட்டெடுத்தீர். அடிமைத்தனம் படுக்கையில் கண்ணி வச்சிருக்கிறான் சாத்தான். அவன்கிட்ட இருந்து எங்களை மீட்டெடுக்க இது வேதத்தையும் வேதத்தில் உள்ள ஒரு ஒவ்வொரு அர்த்தத்தையும் எனக்கு வெளிப்படுத்துறதுக்காக நன்றி செலுத்துறது. இதை நீ சொன்னதை எனக்கு வெளிப்படுத்தினு இப்போது நான் சொல்லிட்டேன்ப்பா. எல்லா ஜனங்களுக்கும் இது வெளிப்படுத்துங்க. இது யூடியூப் மூலமாக எல்லாருக்கும் போகட்டும், எல்லாரும் மனம் மாறட்டும். ஓசியா பதினாலு படி படுக்கையில் குதிரை சவாரி செய்ய மாட்டோம், குதிரை மேலே ஏற மாட்டோம்னு ஒப்பு கொடுக்க ஒவ்வொரு ஜனங்களுக்கும் பலப்படுத்துங்க, ஒவ்வொருவருக்கும் பலப்படுத்துங்க. எல்லாரும் யார் யார் உமக்கு ஒப்பு கொடுத்து நிற்கிறாங்களோ அவங்களுக்கு சீர்கட்டை குணமாக்கி பணியை போல் இருங்க, பணியை போல் இருங்க. இயேசு நாமத்திலே ஜெபிக்கிறோம் ஜெபங்களில் பிதாவே, ஆமேன். ஹல்லேலூயா. கர்த்தர் உங்களோடு இருப்பாராக. ஆமேன். ஹல்லேலூயா.